நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் அறிவியல் பொது அறிவு வினாவிடை பார்க்கலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதோட பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கான் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ அடுத்தடுத்து உங்களுக்கு வரும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒன்று, காந்தத்தன்மையற்ற பொருள், விடை கண்ணாடி. அடுத்து இரும்பின் தாது, விடை மாக்னடைட். அடுத்து பதங்கமாகும் பொருள், விடை கற்பூரம். அடுத்து அனா கடிகாரத்தில் பயன்படும் உலோகம், விடை சீசியம். அடுத்து அறை வெப்பநிலையில் தன் வடிவத்தை மாற்றிக்கொள்ளாதது, விடை கிரிக்கெட் மட்டை. அடுத்து நீரில் கரையாத பொருள், விடை கந்தகம். அடுத்து நாம் பருகும் சோடா நீரில் உள்ள வாயு, விடை கார்பன் டை ஆக்சைடு. அடுத்து நீரில் கரையாத வாயு எது? விடை நைட்ரஜன். அடுத்து பனிக்கட்டி நீராக மாறும் நிகழ்ச்சி, விடை உருகுதல். அடுத்து நீரில் சிறிதளவே கரையும் பொருள், விடை ஸ்டார்ச் மாவு. அடுத்து மின்காந்தம் பயன்படும் கருவி, விடை அழைப்பு மணி. அடுத்து வெப்ப கடத்தா பொருள், விடை மரம். அடுத்து திரவ நிலையிலுள்ள உலோகம், விடை பாதரசம். அடுத்து ஒளியை தடை செய்யும் பொருள், விடை உலோகத் துண்டு. அடுத்து லேசான பொருட்களை கனமான பொருட்களிலிருந்து பிரித்தெடுக்க பயன்படும் முறை, விடை புடைத்தல். அடுத்து ஒரு படித்தான தன்மை கொண்டது, விடை தூய பொருட்கள். அடுத்து கலவை பொருள் என்பது, விடை பால். அடுத்து கலவையில் கலந்துள்ள பகுதி பொருட்களின் நிறம், அளவு, வடிவம் ஆகியவை வேறுபட்டால் அவற்றை பிரிக்க கையாளும் முறை, விடை கையால் தெரிந்து எடுத்தல். அடுத்து கடல்வாழ் செடிகளின் சாம்பலில் இருந்து தயாரிக்கப்படும் சேர்மம், விடை சோடியம் கார்பனேட். அடுத்து தீயின் எதிரி என அழைக்கப்படுவது, விடை கார்பன் டை ஆக்சைடு. அடுத்து போலி கூரைகள் தயாரிக்க பயன்படும் வேதிச் சேர்மம், விடை பாரிஸ் சாந்து. அடுத்து அசிட்டிக் அமிலத்தின் நீர்க்கரைசல், விடை வினிகர். அடுத்து கீட்டோன் வரிசையின் முதல் சேர்மம், விடை அசிட்டோன். அடுத்து நாற்பது சதவீத பார்மால்டிஹைடின் நீர்க்கரைசலின் பெயர், விடை பார்மலின். அடுத்து நூறு சதவீத மறுசுழற்சி செய்யப்படும் பொருள், விடை கண்ணாடி. அடுத்து நூறு சதவீத தூய எத்தில் ஆல்கஹால், விடை தனி ஆல்கஹால் என அழைக்கப்படுகிறது. அடுத்து பளபளப்பு கொண்ட அலோகம், விடை அயோடின். அடுத்து மின்சாரத்தை கடத்தும் அலோகம், விடை கிராபைட்.
அடுத்து எப்சம் உப்பின் வேதிப்பெயர் விடை மெக்னீசியம் சல்பேட். அடுத்து செயற்கை இழைகளுக்கு உதாரணம் விடை பாலியஸ்டர், நைலான், ரேயான். அடுத்து கேண்டி திரவம் என்பது விடை பொட்டாசியம் பெர்மாங்கனேட். அடுத்து மோர்ஸ் உப்பின் வேதிப்பெயர் விடை சோடியம் சல்பேட். அடுத்து பார்மால்டிஹைடுடன் அம்மோனியா வினைபுரிந்து கிடைக்கும் கரிமச் சேர்மத்தின் பெயர் விடை யூரோட்ரோபின். அடுத்து சலவை சோடா தயாரிக்க பயன்படுவது விடை சோடியம் கார்பனேட். அடுத்து ஒரு எரிபொருள் எரிய தேவைப்படும் குறைந்தபட்ச வெப்பநிலையே எரி வெப்பநிலை எனப்படும். அடுத்து எரிசோடா எனப்படுவது விடை சோடியம் ஹைட்ராக்சைடு. அடுத்து எரி பொட்டாஷ் எனப்படுவது பொட்டாசியம் ஹைட்ராக்சைடு. அடுத்து நீரில் கரையும் காரங்கள் விடை அல்கலிகள். அடுத்து பருப்பொருள்களின் நான்காவது நிலை விடை பிளாஸ்மா. அடுத்து ராக்கெட் எரிபொருளாக பயன்படுவது விடை நீர்ம ஹைட்ரஜன். அடுத்து தூய்மையான நீரின் பிஹெச் மதிப்பு விடை ஏழு. அடுத்து அதிக ஆற்றல் மூலம் கொண்டது விடை லிப்பிடு. அடுத்து இயற்கையில் கிடைக்கும் தூய்மையான கார்பன் விடை வைரம். அடுத்து எண்ணெயினால் பற்றி எரியக்கூடிய தீயை எதை கொண்டு அணைக்க வேண்டும்? விடை நுரைப்பான், ஃபோமைட். அடுத்து ஐஸ் தயாரிக்கும் களத்தில் குளிர்விப்பானாக பயன்படுவது விடை நீர்ம ஹைட்ரஜன். அடுத்து வெள்ளை துத்தம் எனப்படுவது விடை zinc sulphate Z N S O four. அடுத்து உலகில் அதிக வலிமை மிக்க அமிலம் விடை ஃப்ளூரோ சல்பியூரிக் அமிலம் H F S O three. அடுத்து காஸ்டிக் சோடா எனப்படுவது விடை சோடியம் ஹைட்ராக்சைடு. அடுத்து அமில நீக்கி எனப்படுவது விடை மெக்னீசியம் ஹைட்ராக்சைடு. அடுத்து காஸ்டிக் பொட்டாஷ் எனப்படுவது விடை பொட்டாசியம் ஹைட்ராக்சைடு. அடுத்து குளிர்பானங்களின் பிஹெச் மதிப்பு விடை த்ரீ பாயிண்ட் ஜீரோ. அடுத்து சிமெண்ட் கெட்டிப்படுவதை தாமதப்படுத்த அதனுடன் சேர்க்கப்படுவது விடை ஜிப்சம். அடுத்து குளியல் சோப்பில் கலந்துள்ள காரம் விடை பொட்டாசியம் ஹைட்ராக்சைடு. அடுத்து சலவைத்தூள் தயாரிக்க பயன்படும் சாதனம் விடை பெக்மன் சாதனம். அடுத்து கற்பூரம் எரியும் போது உருவாகும் வாயு விடை கார்பன் டை ஆக்சைடு. அடுத்து பனிக்கட்டி போன்ற அசிட்டிக் அமிலம் என்பது விடை நூறு சதவீத அசிட்டிக் அமிலம். அடுத்து நங்கூரம் மற்றும் குதிரை லாடம் தயாரிக்க பயன்படும் இரும்பின் வகை விடை தேனிரும்பு. அடுத்து நீர்ம அம்மோனியாவின் பயன் விடை குளிர்விப்பான்.
அடுத்து பென்சீன் ஆய்வுக்கூடங்களில் கரைப்பானாக பயன்படுவது விடை நைட்ரஜன். அடுத்து சோப்புகளில் உப்பாக உள்ள அமிலம் விடை கொழுப்பு அமிலம். அடுத்து இயற்கையில் தனித்து கிடைக்கும் தனிமங்களின் மென்மையானது விடை கிராஃபைட். அடுத்து வெண்ணெயில் காணப்படும் அமிலம் விடை பியூட்ரிக் அமிலம். அடுத்து ஆற்றல் மிகு ஆல்கஹால் என்பது விடை தனி ஆல்கஹால் பிளஸ் பெட்ரோல். அடுத்து அறை வெப்பநிலையில் நீர்மமாக உள்ள அலோகம் ஒன்றின் பெயர் விடை புரோமின். அடுத்து ராக்கெட் எரிபொருளாக பயன்படுவது விடை நீர்ம ஹைட்ரஜன். அடுத்து ஒளிச்சேர்க்கை என்பது விடை வேதியியல் மாற்றம். அடுத்து இயற்பியல் மாற்றம் விடை பதங்கமாதல். அடுத்து வேதியியல் மாற்றம் விடை இரும்பு துருபிடித்தல். அடுத்து பொதுவாக மாசு கலந்த சேர்மத்தின் கொதிநிலை விடை தூய சேர்மத்தின் கொதிநிலையை விட அதிகம். அடுத்து யூரியாவின் உருகுநிலை விடை நூற்றி முப்பத்தி ஐந்து டிகிரி செல்சியஸ். அடுத்து இரும்பு துருபிடித்தல் என்பது விடை ஆக்சிஜனேற்றம். அடுத்து இரைப்பையில் ஏற்படும் அதிகப்படியான அமிலத்தன்மையை கட்டுப்படுத்த பயன்படும் வேதிவினை விடை நடுநிலையாக்கல். அடுத்து இரத்தத்தில் உள்ள ஹீமோகுளோபினை பாதிக்கக்கூடிய வாயு விடை கார்பன் மோனாக்சைடு. அடுத்து புரதச் சேர்க்கையில் பயன்படுவது விடை நைட்ரஜன். அடுத்து நீரேறிய காப்பர் சல்பேட்டின் நிறம் விடை நீலம். அடுத்து எத்தில் ஆல்கஹாலின் கொதிநிலை விடை எழுபத்தி எட்டு டிகிரி செல்சியஸ். அடுத்து கோதுமையிலிருந்து உமியை நீக்கும் முறை விடை தூற்றுதல். அடுத்து நீரும் மணலும் கலந்த கலவையை பிரிக்கும் முறை விடை தெளிய வைத்து இருத்தல். அடுத்து ஹைட்ரோகுளோரிக் அமிலம் எக்காரத்துடன் வினைபுரிந்து சோடியம் குளோரைடை உருவாக்குகிறது விடை சோடியம் ஹைட்ராக்சைடு. அடுத்து நைட்ரஜனும் ஹைட்ரஜனும் இணைந்து அம்மோனியா உருவாதல் வினையின் பயன்படும் நியதி விடை உயர் வெப்பநிலை. அடுத்து கடல் நீரை குடிநீராக மாற்ற மேற்கொள்ளப்படும் செயல்முறை விடை காய்ச்சி வடித்தல். அடுத்து மயில் துத்தம் என்பதன் வேதிப்பெயர் விடை காப்பர் சல்பேட். அடுத்து ரவையில் கலந்துள்ள இரும்புத்தூளை பிரித்தெடுக்கும் முறை விடை காந்தப் பிரிப்பு முறை. அடுத்து துரு என்பதன் வேதிப்பெயர் விடை இரும்பு ஆக்சைடு. அடுத்து ஒரு பொருள்களின் மீது செயல்படும் புவியீர்ப்பு விசை என்பது விடை அதன் எடை. அடுத்து திரவங்களின் கன அளவை காண உதவும் கருவி விடை கொள்கலன். அடுத்து வரைபடத்தாள் முறையில் கண்டறிவது விடை ஒழுங்கற்ற பொருளின் பரப்பு. அடுத்து அளவுகோலின் அளவீடுகளை செங்குத்தாக பார்க்காததால் தோன்றும் குறை விடை இடமாறு தோற்றப்பிழை.
அடுத்து கன அளவின் அலகு விடை மீட்டர் கியூப். அடுத்து திரவங்களின் கன அளவை காண பயன்படும் அலகு விடை லிட்டர். அடுத்து காஸ்ட்ரோஸ்கோபி செயலாற்றும் இடம் விடை இரைப்பை. அடுத்து அதிக நீர் அருந்தும் நிலையின் பெயர் விடை பாலிடிப்சியா. அடுத்து கண் லென்ஸின் ஒளிபுகும் தன்மை குறைபாட்டினால் உண்டாகும் நோய் விடை கண்புரை. அடுத்து ஐஸ்கிரீம் உருகுதல் எத்தகைய மாற்றத்திற்கு உதாரணம்? விடை இயற்பியல் மாற்றம். அடுத்து அடர்த்தி குறைவான பொருள் விடை வாயு. அடுத்து கவர்ச்சி விசை அதிகம் கொண்ட ஒன்று விடை கருங்கல் துண்டு. அடுத்து மூன்றாம் வகை நெம்புகோல் உதாரணம் மீன் தூண்டில். அடுத்து தெளிவான பார்வைக்கு பொருட்களை வைக்க வேண்டிய குறைந்தபட்ச தூரம் விடை இருபத்தி ஐந்து சென்டிமீட்டர். அடுத்து மின்தடையை அளக்க உதவும் அலகு விடை ஓம். அடுத்து எல்லா வெப்பநிலைகளிலும் நடைபெறுவது விடை ஆவியாதல். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது மாதிரியான வீடியோக்கள் தொடர்ந்து பார்க்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.